ஓம் சாந்தி. நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, பந்தனங்களில் இருந்து விடுபட்டவராகி சேவையில் ஈடுபடுங்கள். ஏனென்றால் இந்த சேவையில் அதிக வருமானம் உள்ளது. இருபத்தி ஓரு பிறவிக்கு நீங்கள் ஸ்வர்க்கத்தின் எஜமானர்களாக ஆகின்றீர்கள். கேள்வி: ஒவ்வொரு குழந்தையும் எந்த ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்? பதில்: முரளியில் வரும் கருத்துக்களை பற்றி புரிய வைப்பதற்கான பழக்கம். பிராமணி அதாவது டீச்சர் எங்காவது சென்று விடுகிறார்கள் என்றால் தங்களுக்குள் கலந்து பேசி முரளி வகுப்பை நடத்த வேண்டும். முரளி நடத்துவதற்கு கற்றுக்கொள்ளவில்லை என்றால் மற்றவர்களை தனக்கு சமமாக எப்படி உருவாக்குவார்கள்? பிராமணி இல்லை என்றால் குழப்பமடையக்கூடாது. படிப்போ சுலபமானது. வகுப்பு நடத்தி கொண்டு இருங்கள். இந்த பயிற்சியும் செய்ய வேண்டும். பாடல்: முகத்தை பார்த்துக்கொள் மனிதா. ஓம் சாந்தி. குழந்தைகள் இதை கேட்கும் போது தன்னை ஆத்மா என நிச்சயம் செய்து கொண்டு அமர்ந்திருக்க வேண்டும். அதாவது தந்தையாகிய பரமாத்மா நமக்காக சொல்லிக் கொண்டிருக்கின்றார் என்பதை நிச்சயம் செய்து கொள்ள வேண்டும். இந்த வழிகாட்டுதல் அல்லது வழிமுறை ஒரே ஒரு தந்தைதான் கொடுக்கின்றார். அதுதான் ஸ்ரீமத் என்று சொல்லப்படுகிறது. ஸ்ரீ என்றால் சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமானது. அவர் எல்லையற்ற தந்தை. அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் என்று சொல்லப்படுகின்றார். அநேக மனிதர்கள் அந்த அன்போடு பரமாத்ம தந்தை என்று உணர்வது இல்லை. சிவனுக்கு பக்தி செய்கின்றார்கள், மிகுந்த அன்போடு நினைவு செய்கின்றார்கள் என்ற போதிலும் மனிதர்கள் அனைவருக்குள்ளும் பரமாத்மா இருப்பதாக சொல்லிவிட்டனர். ஆக அந்த அன்பை யாரிடம் வைப்பது? அதனால் தந்தையிடம் விபரீத மாறுபட்ட புத்தி உள்ளவர்களாக ஆகிவிட்டுள்ளனர். பக்தியில் எப்போது ஏதேனும் துக்கத்தின் நோய் வருகின்றதோ அப்போது அன்பை காட்டுகின்றனர். பகவானே காப்பாற்றுங்கள் என்று அழைக்கின்றனர். குழந்தைகள் அறிவார்கள், கீதை என்பது ஸ்ரீமத் பகவானின் வாயில் மூலமாக பாடப்பட்டது என்று.
பகவானே ராஜயோகம் கற்பித்தார் அல்லது ஸ்ரீமத் கொடுத்தார் என்பதாக வேறு எந்த ஒரு சாஸ்திரத்திலும் கிடையாது. ஒரே ஒரு பாரதத்தின் கீதைக்குதான் பிரபாவம் அதிகம் உள்ளது. ஒரே ஒரு கீதைதான் பகவானால் கூறப்பட்டதாகும். பகவான் என்று சொன்னாலே ஒரு நிராகாரரின் பக்கம்தான் பார்வை செல்கின்றது. கை விரல்களால் மேலே சமிக்கை காட்டுகின்றனர். கிருஷ்ணரை பற்றி அதுபோல் ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவரோ தேகதாரி இல்லையா? உங்களுக்கு இப்பொழுது அவரோடு உள்ள சம்பந்தம் பற்றி தெரிந்துவிட்டது. அதனால் சொல்லப்படுகிறது, தந்தையை நினைவு செய்யுங்கள், அவரிடம் அன்பு வையுங்கள் என்று. ஆத்மா தன்னுடைய தந்தையை நினைவு செய்கின்றது. இப்போது அந்த பகவான் குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றார். ஆக அந்த நஷா மிகவும் அதிகரிக்க வேண்டும். மேலும் நஷாவும் நிலையாக அதிகரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பிராமணி அதாவது சகோதரி முன்னால் இருந்தால் மட்டும் நஷா அதிகரிக்கிறது, பிராமணி இல்லை என்றால் நஷா காணாமல் போகின்றது என்று இருக்கக்கூடாது. பிராமணி இல்லாமல் எங்களால் வகுப்பு நடத்த முடியாது என்றெல்லாம் இருக்கக்கூடாது. சில சென்டர்கள் பற்றி பாபா புரிய வைக்கின்றார். அங்கிருந்து ஐந்து ஆறு மாதங்கள் கூட பிராமணி வெளியே சென்றுவிட்டாலும் தங்களுக்குள் சென்டரை பராமரித்துக் கொள்கின்றனர். ஏனென்றால் படிப்போ சுலபமானது. அநேகரோ பிராமணி இல்லை என்றால் பார்வையற்றவர்களாக ஊமைகளாக ஆகிவிடுகின்றார்கள். பிராமணி வெளியே போய்விட்டால் சென்டருக்கு வருவதை விட்டு விடுகின்றனர். அட, அநேகர் அமர்ந்துள்ளனர், வகுப்பு நடத்த முடியாதா என்ன? குரு வெளியில் சென்று விட்டால் சீடர்கள் கடைசியில் பராமரிக்கின்றார்கள் இல்லையா? குழந்தைகள் சேவை செய்ய வேண்டும். மாணவர்களின் நம்பர் பிரகாரமாய் இருக்கவே இருக்கின்றார்கள். எங்கே முதல் தரமானவர்களை அனுப்புவது என்பது பாப்தாதாவிற்கு தெரியும். குழந்தைகள் இத்தனை ஆண்டுகள் கற்றுக்கொண்டுள்ளனர் என்றால் கொஞ்சம் தாரணையோ ஆகியிருக்கும். தங்களுக்குள் ஒன்று கூடி சென்டரை நடத்துவதற்கு முரளியோ கிடைக்கவே செய்கின்றது. பாயிண்டுகளின் ஆதாரத்தில், அதாவது கருத்துக்களின் ஆதாரத்தில் தான் புரிய வைக்கின்றனர். கேட்பதற்கான பழக்கம் ஏற்பட்டு விட்டதென்றால் மற்றவர்களுக்கு சொல்வதற்கான பழக்கம் ஏற்படுவதில்லை. நினைவில் இருந்தால் பிறகு தாரணையும் இருக்கும். பிராமணி சென்று விட்டால் நல்லது, நான் சென்டரை பார்த்துக் கொள்கின்றேன் என்று சொல்வதற்கு சென்டரில் யாராவது இருக்க வேண்டும். பாபா பிராமணியை எங்கோ நல்ல சென்டருக்கு சேவைக்காக அனுப்புகின்றார்.
பிராமணி இல்லை என்றால் குழப்பமடையக்கூடாது. பிராமணி போல் ஆகவில்லை என்றால் மற்றவர்களை தனக்கு சமமாக எப்படி ஆக்குவார்கள்? பிரஜைகளை எப்படி உருவாக்குவார்கள்? முரளியோ அனைவருக்கும் கிடைக்கிறது. நாம் கதியில், அதாவது பீடத்தில் அமர்ந்து புரிய வைக்க வேண்டும் என்ற குஷி குழந்தைகளுக்கு இருக்க வேண்டும். பயிற்சி செய்வதால் சேவாதாரி ஆக முடியும். பாபா கேட்கின்றார், சேவை செய்பவராக ஆகிவிட்டீர்களா? ஆக யாருமே வெளிப்படுவதில்லை. சேவைக்காக விடுப்பு எடுத்துக் கொள்ள வேண்டும். எங்கிருந்து சேவைக்காக அழைப்பு வந்தாலும் விடுப்பு எடுத்துக்கொண்டு அங்கே சென்று விட வேண்டும். பந்தனத்திலிருந்து விடுபட்ட குழந்தைகள் அதுபோல் சேவை செய்ய முடியும். அந்த அரசாங்கத்தை காட்டிலும் இந்த அரசாங்கத்தின் வருமானம் மிக உயர்ந்ததாகும். பகவான் கற்பிக்கின்றார். இதன் மூலம் இருபத்தி ஓரு பிறவிக்கு ஸ்வர்க்கத்தின் எஜமானன் ஆகின்றீர்கள். எவ்வளவு பெரிய வருமானம்! அந்த வெளி உலக வருமானத்தினால் என்ன கிடைக்கும்? அற்ப காலத்தின் சுகம்தான் கிடைக்கும். இங்கோ உலகத்தின் எஜமானர் ஆகின்றீர்கள். யாருக்கு உறுதியான நிச்சயம் உள்ளதோ அவர்களோ சொல்வார்கள், நாங்கள் இதே சேவையில் ஈடுபட்டிருப்போம் என்று. ஆனால் முழுமையான நஷா இருக்க வேண்டும். நாம் யாருக்காவது புரிய வைக்க முடியுமா என்று பார்க்க வேண்டும். புரிய வைப்பது மிகவும் சுலபம். கலியுக கடைசியில் இவ்வளவு கோடி மனிதர்கள் உள்ளனர். சத்யுகத்தில் நிச்சயமாக கொஞ்சம் பேர்தான் இருப்பார்கள். அதன் ஸ்தாபனைக்காக நிச்சயமாக பாபா சங்கமிகத்தில்தான் வருவார். பழைய உலகத்தின் விநாசம் நடைபெறப் போகிறது. மகாபாரத யுத்தமும் புகழ் பெற்றது. எப்போது பகவான் வந்து சத்யுகத்திற்கான ராஜயோகம் கற்பித்து ராஜாவுக்கெல்லாம் மேலான ராஜா ஆக்கின்றாரோ அப்போதுதான் இந்த யுத்தம் நடைபெறும். கர்மாதீத் அவஸ்தாவை அடைய செய்கின்றார். பாபா சொல்கின்றார், தேகத்துடன் கூட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டு என்னை மட்டும் நினைவு செய்வீர்களானால் பாவங்கள் நீங்கிவிடும். தன்னை ஆத்மா என உணர்ந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். இதில்தான் முயற்சி உள்ளது. யோகத்தின் அர்த்தத்தை ஒரு மனிதர் கூட புரிந்து கொள்ளவில்லை. பாபா புரிய வைக்கின்றார். பக்தி மார்க்கத்தினுடையது கூட டிராமாவில் விதிக்கப்பட்டுள்ளது.
பக்தி மார்க்கம் நடைபெற்றுதான் ஆக வேண்டும். விளையாட்டு உருவாக்கப்பட்டதாகும். ஞானம், பக்தி, வைராகியம். வைராகியமும் இரண்டு விதமாக உள்ளது. ஒன்று எல்லைக்கு உட்பட்ட வைராகியம், இன்னொன்று எல்லையற்ற வைராகியம். இப்போது குழந்தைகள் நீங்கள் பழைய உலகம் முழுவதையும் மறப்பதற்காக முயற்சி செய்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் அறிவீர்கள், நாம் இப்போது சிவாலயம் தூய்மையான உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் பிரம்மா குமார் குமாரிகள், சகோதர சகோதரிகள். விகாரி திருஷ்டி இருக்க முடியாது. தற்சமயத்திலோ அனைவருடைய திருஷ்டியும் குற்றமானதாக ஆகிவிட்டுள்ளது. தமோ பிரதானம் இல்லையா? இதன் பெயரே நரகம். ஆனால் தன்னை நரகவாசி என புரிந்து கொள்வதே இல்லை. தன்னை பற்றி அறிந்து கொள்வதில்லை என்றால் ஸ்வர்க்கம் நரகம் இங்கேயே உள்ளது என சொல்லிவிடுகின்றனர். யாருடைய மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை சொல்லிவிட்டனர். இது ஒன்றும் சொர்க்கம் அல்ல. ஸ்வர்க்கத்திலோ ராஜ்யம் இருந்தது. தர்மம் சார்ந்த நேர்மையானவர்களாக இருந்தனர். எவ்வளவு பலம் இருந்தது. இப்போது மீண்டும் நீங்கள் புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உலகத்தின் எஜமானன் ஆகிவிடுவீர்கள். இங்கே நீங்கள் வருவதே உலகத்தின் எஜமானன் ஆவதற்காக. ஸ்வர்க்கத்தின் இறைவனாகிய தந்தை ஹெவன்லி, அதாவது ஹெவன்லி காட்ஃபாதர் சிவ பரமாத்மா என அழைக்கப்படுபவர் உங்களுக்கு படிப்பு சொல்லித் தருகின்றார். குழந்தைகளிடம் எவ்வளவு நஷா இருக்க வேண்டும்? முற்றிலும் சுலபமான ஞானம். குழந்தைகளாகிய உங்களிடம் என்னென்ன பழைய பழக்கங்கள் உள்ளனவோ அவற்றை விட்டுவிட வேண்டும். பொறாமையின் பழக்கமும் கூட அதிகமாக நஷ்டத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய ஆதாரம் அனைத்தும் முரளியில் உள்ளது. நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் முரளி பற்றி சொல்ல முடியும். ஆனால் உள்ளுக்குள் பொறாமை உள்ளது. இவர் ஒன்றும் பிராமணி கிடையாது, இவருக்கு என்ன தெரியும், அவ்வளவுதான், அடுத்த நாள் வரவே மாட்டார்கள். இவை அனைத்தும் பழைய பழக்கங்களாகும். இதன் காரணமாக சேவைக்கு குந்தகம் ஆகிவிடுகிறது, அதாவது டிஸ்சர்வீஸ் ஆகிவிடுகிறது. ஞானமோ மிக சுலபமானது. குமாரிகளுக்கோ எந்த ஒரு வேலை எதுவும் கிடையாது.
அவர்களிடம் கேட்கப்படுகிறது, அந்த படிப்பு நன்றாக உள்ளதா, இந்த படிப்பு நன்றாக உள்ளதா? அப்பொழுது சொல்கின்றனர், இந்த படிப்பு மிக நன்றாக உள்ளது. பாபா, இப்போது நாங்கள் அந்த படிப்பை படிக்க மாட்டோம். மனம் ஈடுபடுவதில்லை. லௌகீக தந்தை ஞானத்தில் இல்லை என்றால் அடி வாங்குவார்கள். பிறகு பெண் குழந்தைகள் சிலர் பலவீனமானவர்களாக ஆகிவிடுகின்றனர். புரிய வைக்க வேண்டும் இல்லையா? இந்த படிப்பினால் நாம் மகாராணி ஆவோம். அந்த படிப்பினால் என்ன? ஒன்றுக்கும் உதவாத வேலை செய்வார்கள். இந்த படிப்பு வரும் இருபத்தோரு பிறவிக்கு ஸ்வர்க்கத்தின் எஜமானன் ஆக்குகின்றது. இப்போது அனைவரும் நரகவாசிகள். இப்போது பாபா சொல்கின்றார், நீங்கள் சர்வ குண சம்பன்னமாக இருந்தீர்கள். இப்போது நீங்களே எவ்வளவு தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளீர்கள். ஏணிப்படியில் இறங்கியே வந்திருக்கிறீர்கள். தங்கக்குருவி என அழைக்கப்பட்ட பாரதம் இப்பொழுதோ கல்லினுடையதாக கல்லினுடையதாக கூட இல்லை. பாரதம் நூறு சதவிகிதம் செல்வம் நிறைந்த தேசமாக இருந்தது. நீங்கள் அறிவீர்கள், நாம் உலகத்தின் எஜமானனாக தங்கத்திற்கு சமமாக இருந்தோம். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து எடுத்து இப்போது கல்லாக ஆகிவிட்டோம். மனிதர்கள்தான், ஆனால் பாரஸ்நாத் தங்கம் போன்றவர் என்று, பத்தர்நாத் கல் போன்றவர் என்று சொல்லப்படுகின்றார்கள். பாடலும் கேட்டீர்கள். தனக்குள் பாருங்கள், நாம் எதுவரை தகுதியுள்ளவர்களாக ஆகியிருக்கின்றோம். நாரதரின் உதாரணம் உள்ளது இல்லையா? நாளுக்கு நாள் கீழே இறங்கி சென்றுள்ளனர். இறங்கி இறங்கியே ஒரேடியாக சேற்றில் கழுத்து வரை சிக்கிக் கொண்டுள்ளனர். இப்போது பிராமணர்கள் நீங்கள் அனைவரையும் குடுமியை பிடித்து சேற்றிலிருந்து வெளியில் கொண்டு வருகிறீர்கள். வேறெங்கும் பிடிப்பதற்காக இடமில்லை. ஆக குடுமியை பிடிப்பது சுலபம். சேற்றிலிருந்து வெளியில் கொண்டு வருவதற்காக குடுமியை பிடிக்க வேண்டி உள்ளது. சேற்றில் அப்படி சிக்கிக் கொண்டுள்ளனர், கேட்கவே வேண்டாம். பக்தியில் ராஜ்யம் இல்லையா? இப்போது நீங்கள் சொல்கிறீர்கள், பாபா, கல்பத்திற்கு முன்பும் ராஜ்ய பாக்கியத்தை பெறுவதற்காக உங்களிடம் வந்திருந்தோம். லக்ஷ்மி நாராயணனின் கோவில்களை கட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள் என்ற போதிலும் அவர்களுக்கு இது தெரியாது. இவர்கள் உலகத்தின் எஜமானர்களாக எப்படி ஆனார்கள் என்று. இப்போது நீங்கள் எவ்வளவு புத்திசாலிகளாக ஆகியிருக்கின்றீர்கள். நீங்கள் அறிவீர்கள் இவர்கள் ராஜ்ய பாக்கியத்தை எப்படி அடைந்தார்கள் என்று. பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகளை எப்படி எடுத்தார்கள்? பிர்லா எத்தனை கோவில்கள் கட்டுகின்றார்?
பொம்மைகளை உருவாக்குவது போல உள்ளது. அவை சின்ன சின்ன பொம்மைகள். இவர்கள் பிறகு பெரிய பொம்மைகளை உருவாக்குகின்றார்கள். உருவங்களை தயார் செய்து பூஜை செய்கின்றனர். அவர்களின் செயல்பாடுகள், தொழில் என்ன என்று தெரியாதென்பதால் பொம்மைகளின் பூஜை ஆகின்றது இல்லையா? இப்போது நீங்கள் அறிவீர்கள், பாபா நம்மை எவ்வளவு பெரிய செல்வந்தராக ஆக்கியிருந்தார். இப்போது எவ்வளவு ஏழையாக ஆக்கிவிட்டோம். இப்போது எவ்வளவு ஏழையாக ஆகிவிட்டோம். யார் பூஜைக்குரியவராக இருந்தார்களோ அவர்களே இப்போது பூஜாரியாக ஆகிவிட்டார்கள். பக்தர்கள் பகவான் பற்றி சொல்லிவிடுகின்றனர், நீங்களே பூஜைக்குரியவர்கள், நீங்களே பூஜாரி என்று. நீங்களே சுகம் தருகிறீர்கள், நீங்களே துக்கமும் தந்துவிடுகிறீர்கள், நீங்களே துக்கமும் தருகிறீர்கள். எல்லாம் நீங்களே செய்கின்றீர்கள், அவ்வளவுதான். இதிலேயே போதையாகி விடுகின்றனர். ஆத்மா நிர்லேப், அதாவது அதில் பாவ புண்ணியம் ஒட்டாது என்று வேறு சொல்லிவிடுகின்றனர். எதை வேண்டுமானாலும் உண்ணுங்கள், அருந்துங்கள், மகிழ்ச்சியை கொண்டாடுங்கள். ஷரீரத்தில்தான் அனைத்தும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது கங்கா ஸ்நானத்தினால் சுத்தமாகிவிடும். எதை விரும்புகிறீர்களோ உண்ணுங்கள் என சொல்லிவிடுகின்றனர். என்னென்ன ஃபேஷன்கள் உள்ளன. யார் என்ன பழக்கத்தை ஏற்படுத்துகின்றார்களோ அதே மற்றவர்களாலும் பின்பற்றப்படுகின்றது. இப்போது பாபா புரிய வைக்கின்றார். விஷக்கடலில் இருந்து சிவாலயத்திற்கு செல்லுங்கள். சத்யுகம் பாற்கடல் என சொல்லப்படுகின்றது. இது விஷக்கடல். நீங்கள் அறிவீர்கள், நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து பத்தீத்தமாக, அதாவது தூய்மையற்று ஆகிவிட்டோம். அதனால்தான் பத்தீத்த பாவனர் பாபாவை அழைக்கின்றோம். சித்திரங்களால் புரிய வைக்கப்படும் போது மனிதர்கள் சுலபமாக புரிந்து கொள்வார்கள். ஏணிப்படியில் எண்பத்தி நான்கு பிறவியின் விஸ்தாரம், அதாவது விளக்கம் உள்ளது. இவ்வளவு சுலபமான விஷயம் கூட யாராலும் புரிய வைக்க முடியவில்லை. அப்போது பாபா புரிந்து கொள்வார், இவர்கள் முழுமையாக படிப்பதில்லை, முன்னேற்றத்தை அடைவதில்லை என்று. பிராமணர்களாகிய உங்களுடைய கடமை குளவியைப் போல் புழுக்களை பூம் பூம் செய்து தங்களைப் போல் ஆக்குவது. மேலும் உங்களுடைய புருஷார்த்தம் பாம்பை போல், அதாவது பழைய தோலை, அதாவது சரீரத்தை விட்டு புதியதை பெற்றுக்கொள்வதாகும். நீங்கள் அறிவீர்கள், இது பழைய இற்று போன சரீரம், இதை விட்டுவிட வேண்டும். இந்த உலகமும் பழையது, சரீரமும் பழையது. இதை விட்டுவிட்டு இப்போது புது உலகத்திற்கு செல்ல வேண்டும்.
உங்களுடைய இந்த படிப்பே புது உலகாகிய ஸ்வர்க்கத்திற்கானது. இந்த பழைய உலகம் அழிந்துவிடப் போகின்றது. கடலின் ஓர் அலையிலேயே எல்லாம் தலைகீழாக மாறிவிடும். விநாசமோ நடந்தே ஆக வேண்டும் இல்லையா? இயற்கை சேதங்கள் யாரையும் விடப்போவது இல்லை. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, உள்ளுக்குள் இருக்கும் பொறாமை முதலான பழைய பழக்கங்களை விட்டு தங்களுக்குள் மிகவும் அன்போடு ஒன்றாக இருக்க வேண்டும். பொறாமையின் காரணத்தால் படிப்பை விட்டுவிடக்கூடாது. இரண்டாவது, இந்த பழைய இற்றுப்போன சரீரத்தின் உணர்வை விட்டுவிட வேண்டும். குளவியைப் போல் ஞானம் ஊம் ஊம் செய்து புழுக்களை தனக்கு சமமாக ஆக்குகின்ற சேவை செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக தொழிலில் ஈடுபட்டு இருக்க வேண்டும். வரதானம், மன பந்தனங்களில் இருந்து விடுபட்டு அத்தீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்யக்கூடிய முக்தியின் வள்ளல் ஆகுக. மன பந்தனத்திலிருந்து விடுபட்டு அத்தீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்யக்கூடிய முக்தியின் வள்ளல் ஆகுக. விளக்கம்: அத்தீந்திரிய சுகத்தில் ஆடுவது என்பது சங்கமயுக பிராமணர்களின் விசேஷதா ஆகும். ஆனால் மனதில் எண்ணங்களின் பந்தனம் அத்தீந்திரிய குஷி அல்லது அத்தீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்ய விடுவது கிடையாது. வீண் எண்ணங்கள், பொறாமை, சோம்பல் அல்லது அலட்சிய சங்கல்பத்தின் பந்தனத்தில் மாட்டிக்கொள்வதுதான் மன பந்தனமாகும். இப்படிப்பட்ட ஆத்மா அபிமானத்திற்கு வசமாகி மற்றவர்களை குறை கூறுவதை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பர். அவர்களது உணர்ந்து கொள்ளும் சக்தி அழிந்துவிடும். ஆகையினால் இந்த சூக்ஷ்ம பந்தனத்திலிருந்து முக்தியாகுங்கள். அப்போதுதான் முக்தியின் வள்ளல் ஆக முடியும். ஸ்லோகன்: உங்களிடம் துக்கத்தின் அலைகள் வர முடியாத அளவிற்கு குஷியின் பொக்கிஷத்தில் நிறைந்தவர்களாக இருங்கள். உங்களிடம் துக்கத்தின் அலைகள் வர முடியாத அளவிற்கு குஷியின் பொக்கிஷத்தில் நிறைந்தவர்களாக இருங்கள்.
அவ்யக்த சமிக்ஞை: எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். எந்த ஒரு சிரேஷ்ட சங்கல்பத்தையும் பலனுடையதாக ஆக்குவதற்கு எளிய சாதனம் ஒன்றே ஒன்றுதான். அது சதா விதை ரூபமான தந்தையிடமிருந்து ஒவ்வொரு நேரத்திலும் சர்வ சக்திகளின் பலத்தை அந்த விதையில் நிறைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். விதை ரூபத்தின் மூலம் உங்களது சங்கல்பம் என்ற விதை எளிதாக மற்றும் தானாகவே விருத்தி அடைந்து பலனுடையதாக ஆகிவிடும். சங்கல்ப சக்தி சேமிப்பாகிவிடும். ஓம் சாந்தி.